Praise God. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பரிசுத்த வேதகம் தெளிவாக சொல்கிறது. ஸோ என்னுடைய பிரயாணங்கள் திரும்ப தொடர்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக இந்த சவுத் பகுதியில் ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தென்காசி, இன்னொன்று களையம், கீழ் மாதாபுரம். ஸோ இந்த பகுதியிலெல்லாம் ஊழியம் செய்ததுக்கு ஆண்டவர் பெரிய கிருபையும் வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. ஸோ அது மாதிரிலாம் குறிப்பாக நான் சொல்ல போனால் இந்த ஆந்திர பிரதேஷ் ஊழியங்கள் பத்து நாளில் கிட்டத்தட்ட இருபத்தோரு கூட்டங்கள் நடத்துவதற்கு, ஸோ மூன்று கிராமங்களை இருபத்தோரு கூட்டங்கள் நடத்துகின்ற பெரிய ஒரு கிருபை எனக்கு கொடுத்தாரு. அந்த மூன்று கூ- கூட்டங்களையும் ஆண்டோட சுவிசேஷத்தை சொல்கிறதுக்கு, மக்களை எழுப்புதலை வழிநடத்த மக்களுக்கு சுவிசேஷத்தை ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்கிறதுக்கு, பாவமன்னிப்பை குறித்து சொல்கிறதுக்கு, மனம் திரும்புதலை குறித்து சொல்கிறதுக்கு, இயேசு யார் என்பதை குறித்து சொல்கிறதுக்கு, அநேக காரியங்களுக்காக கர்த்தர் பெரிய ஒரு காரியங்களை எனக்கு ஒரு திறந்த வாசலை எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அதான் பெரிய ஒரு சந்தோஷம். அநேக ஜனங்கள் மனம் திரும்பினாங்க, அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அநேக அற்புதங்கள் ஆண்டவர் செய்தார். மனம் திரும்பினாங்க, அநேக ஜனங்கள் மனம் திரும்பினாங்க. அதை நான் செஞ்ச ஊழியத்தில் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுக்கிறது. மனம் திரும்புறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த ஜ- அந்த அந்த ஜனங்களை எப்படியாவது பரலோக ராஜ்யத்துக்கு வழி நடத்தணும். ஸோ கர்த்தர் பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்துட்டே வராரு. ஸோ இன்றைக்கும் திரும்ப என்னுடைய பயணம் தான். ஸோ ஊழியங்களெல்லாம் முடிஞ்சு, சவுத் பகுதியில் இருக்க ஊழியங்கள்லாம் முடிஞ்சது. திரும்பவும் என் சைக்கிள் டெல்லியில் இருக்குது. டெல்லியில் எடுத்து திரும்ப என்னுடைய பயணத்தை நான் ஆரம்பிக்கணும். ஸோ குறிப்பாக அதுக்கு முன்பதாக இன்னும் சில இடங்களை நான் ஊழியத்துக்காக நம்ம கடந்து போக வேண்டியது இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் ஆம், இன்னும் நான் யூபியில் சில ஊழியங்கள் இருக்குது, ஹரியானாவில் சில ஊழியங்கள் இருக்குது, உத்தரகாண்டில் சில ஊழியங்கள் இருக்குது. இந்த ஊழியங்களெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் பல இடங்களுக்கு இன்னும் நான் கடந்து போக முடியும். ஸோ தொடர்ந்து என்னுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும். ஏன்னா கர்த்தர் நல்லவராக இருக்கிறனால தான் இப்போ ஆவியான என்ன கூட ஆண்டு இந்த ஊழியத்தில் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறாரு. ஆனால் இன்னும் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், அநேக வாலிபர்கள் என்ன மாதிரி எழும்பணும். அதான் பெரிய ஒரு நோக்கங்கள். ஸோ வருகிற நாட்களில் ஊழியத்துடைய தன்மைகள் மாற்றணும். நம்ம ப- பைபிளில் சொல்லப்பட்டிருக்க மாதிரியே ஊழியங்கள் செய்கிறதுக்கான வாலிபர்கள் எழும்பணும். இந்த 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 உலக பிரகடனமான ஊழியங்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை விட்டுட்டு வைராக்கியமாக இயேசுக்காக ஓடுகிற ஒரு சந்ததி எழும்பணும், தேசத்தில் எழும்பணும். நெகேமியா போல, தானியேலை தானியேல்களை தானியேல்களை போல, அதே மாதிரி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல, நம்முடைய புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பேதுரு, யோவான், ஆ, பவுல், ஸ்தேவான் இவர்களை போல வாலிபர்களை நம்முடைய தேசத்தில் இன்னும் எழும்பணும். ஸோ அதுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய தேசத்தில் செய்யணும். ஸோ தொடர்ந்து ஊழியங்கள் ஒவ்வொரு நாளும் நான் பயணம் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட சரீர சில இந்த ஆந்திர பிரதேஷ் ஊழியத்தில் எனக்கு அவ்வளோ பலவீனங்கள் இருந்துச்சு. அந்த பலவீனத்தில் கூட என்னை ஆண்டவர் என்னை பலப்படுத்தணும்னு சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ பலவீனங்கள் கூட இருந்துச்சு. தமிழ்நாட்டில் ஊழியத்துக்காக வந்து அப்பவும் கூட பயங்கரமான பலவீனங்கள், இன்னும் பிரசங்கிக்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளோ வேதனை, சரீரத்தில் வலி, ஒரு பக்கத்தில் காய்ச்சல், இப்படி பல பல பலவீனங்கள் இருந்துச்சு. ஆனால் அந்த பலவீனத்திலே ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார். ஸோ தொடர்ந்து என்ன ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆஹ், உங்கள் மூலமாக அநேக காரியங்களை செய்து கொண்டு நீங்கள் அநேகர் எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். தொடர்ந்து எனக்காக ஜெபிங்க. இந்த ஊழியங்களுடைய காரியங்களுக்காக ஜெபிங்கள். என்னோட பயணத்துடைய தேவைகளுக்காக ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். ஸோ இப்போ நான் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இரண்டு நாள் இன்னும் ட்ராவல்ஸ் நான் போக வேண்டிய இடத்துக்கு ஸோ போகிறேன். ஸோ மீண்டுமாக உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாள் இந்த அப்டேட்டை நான் கொடுக்குறேன். தொடர்ச்சியாக இந்த ஃபாலோ இந்த பேஜஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது மூலமாக என்னுடைய டெய்லி ஆப்ட் ஆட்டிடியூட்ஸ் உங்களுக்கு, என்னுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோட பயணத்துக்கு உண்டான முழு விவரங்கள் உங்களால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இப்போ ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.